ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Oscar T V. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு நாளாக வந்து என்ன டாபிக் பயங்கரமாக அனல் பறக்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா caa. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் caa அப்படின்னா என்னன்ட்டு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சரி, ஓகே, இதை வந்து caa அப்படின்னா என்னன்னு நம்ம பார்ப்போம். caa அப்படின்னா Citizenship Amendment Act two thousand நைன்டீனில் வந்து இதை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து வெளியிட போகிறதா ஒரு அறிக்கை வந்து தாக்கல் பண்ணாங்க. அதுக்கே வந்து பெரிய protest வெடிச்சது. சரி, நம்ம அந்த protest அந்த நடந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சிஏஏனா என்ன, அது வந்து எதுக்காண்டி வந்து இந்தியாவில் வந்து கொண்டு வரணும்னு எல்லாம் ஒத்த காலில் நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஏன் இவ்வளோ எதிர்ப்பு கிளம்புது, இதில் யார் யார் பலன் அடைவா, யார் யார் பலன் அடைய மாட்டா, என்னென்ன நல்ல விஷயம் இருக்குது, என்னென்ன முரண்பாடான விஷயங்கள் இருக்குது, இது இந்திய மக்களுக்கும் இந்திய குடியுரிமைக்கும் இந்திய சிறுபான்மையர் மக்களுக்கும் உதவுமா உதவாதா, வேறு இதில் உள்ள மாற்றங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு வந்து caa அப்படின்னா இந்த caa ஆக்டில் வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து ஒரு எட்டு கண்ட்ரி கூட வந்து தன்னோட எல்லைகளை பகிர்ந்துக்கிறது. ஏழு கண்ட்ரி வந்து நில எல்லையாகவும், ஒரு கண்ட்ரியை வந்து கடல் வழியாகவும், அந்த ஒரு வழியாக கடல் எல்லையாக பகிர்ந்துக்கிறது இலங்கை. மிச்ச ஏழும் வந்து நிலத்தை தான் பகிர்ந்துக்கிறது சுற்றி. அப்படி இருக்கிற அந்த எட்டு கண்ட்ரியில் ஒரு மூணு கண்ட்ரி, அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்த நாடுகளை சேர்ந்த மக்கள், அதாவது அதுலேயும் ஒரு சிற அதுலேயும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த மூணு நாட்டை சேர்ந்த முஸ்லீம் அல்லாத மக்கள் வந்து அங்கே துன்புறுத்தப்பட்டு அகதிகளாக இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னம்னா, அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வந்திருந்தாங்க அப்படின்னம்னா ஆறு வருஷம் இங்கே இருந்திருந்தாலே அவங்களுக்கு இந்திய நாடு வந்து குடியுரிமை வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முஸ்லீமாக இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா முஸ்லீமாக இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க அப்படின்னம்னா பதினோரு வருஷம் அவங்க வந்து இங்கே இருந்தே ஆகணும். இதுக்கு வந்து ஏன் இவ்வளோ எதிர்ப்புகள் கிளம்புது அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு மொழியவோ இல்லை ஒரு மதத்தையோ சார்ந்த நாடு கிடையாது. இந்தியா வந்து முழுக்க முழுக்க ஒரு மதச்சார்பின்மையற்ற நாடு. இங்கே வந்து no caste, no religion, no language எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கிறது. அதனால தான் இந்தியா வந்து நம்ம துணை கண்டம்னே சொல்கிறோம். அதோட நிலப்பரப்பு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள், இப்போ நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஒரு இனத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, ஒரு மொழி தான் பேசுவாங்க. ஆனால் இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல வகையில் வந்து பல வகை மொழிகளும் இருக்குது, பல வகை மதங்களும் இருக்குது, அதுக்குள்ளே வந்து இனங்களும் பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனாலையும் வந்து இந்தியா வந்து ஒரு துணை கண்டம்னு சொல்கிறாங்க. சரி, ஏன் இந்த மூணு நாட்டை மட்டும் ஏன் வந்து பர்டிகுலராக சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மூணு வந்து இஸ்லாமிய நாடுகள்.
அதனால தான் வந்து இருக்குது. இப்போ வந்து இங்கே முக்கியமாக அதுவும் தமிழ்நாட்டில் வந்து இந்த இதுக்கான போராட்டங்கள் வந்து வலுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இலங்கையில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துலலாம் தெரியும், நிறைய பேர் வந்து அகதிகளாக வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க. நிறையா பேர் வந்து இன்னும் முகாம்கள் இருக்குது, இன்னும் வந்து அவங்களுக்கு குடியுரிமை வளைக்க வழங்கப்படல, இன்னும் அகதிகளாக தான் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த பயனும் கிடையாது. இது மட்டும் இல்லை, இப்போ பாகிஸ்தான்லேருந்து வர்றதா சொல்லியிருந்தாங்கல்ல, பாஸ்கி பாகிஸ்தான்லேருந்து முஸ்லீம் அல்லாத மக்கள் இங்கே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குடியுரிமை ஆறு வருஷத்தில் வழங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே அப்படி பார்த்தா அங்கே சிறுபான்மையினர் அப்படின்னு அழைக்கப்படுற அகமதியா இன மக்கள் இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கும் எந்த பயன்பாடும் கிடையாது, அவங்களும் வந்து இங்கே அகதியாக தான் இருக்க முடியும். அது சரி, ஓகே, இதில் என்ன அரசியல் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் இன்றைக்கி வந்து அரசியல் விமர்சகர்கள்லாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒருதலை பட்சமாக இருக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிராக வந்து ஒரு அந்த தேர்தல் வந்து தே தேர்தல் பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதை திசை திருப்புவதற்கான முயற்சி அப்படின்னு கூட சில பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நம்ம அரசியல் தலைவர்கள்லாம் நிறைய பேசியிருக்காங்க. இப்போ நம்ம இளைய தளபதி விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, இந்தியா வந்து ஒரு மதச்சார்பின்மையற்ற நாடு. ஸோ வந்து இங்கே வந்து இது மாதிரி விஷயங்கள் வந்து சரியானது கிடையாது. ஸோ வந்து இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த ஆட்சியாளர்கள் வந்து இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோன்ட்டு வாக்குறுதி அளிக்கணும்னு நம்ம விஜய் கேட்டிருக்காரு. தமிழகத்தில் நிறையா தலைவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக மக்களோட பார்வையெல்லாம் இப்போ வந்து இளைய தளபதி விஜய் மேலே தான் இருக்குது. ஏன்னா அவர் புதுசாக வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் என்ன சொல்லுவாருன்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவரோட முதல் பதிவு என்னவாக இருந்துச்சு அப்படின்னம்னா, இந்தியா வந்து ஒரு மதச்சார்பின்மையற்ற நாடு, இது மாதிரி செயல்முறைகள் இந்த caa போன்ற சட்டங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து செல்லாது. ஸோ வந்து இதை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு இங்கே உள்ள ஆட்சியாளர்கள் வந்து வாக்குறுதி அளிக்கணும் அப்படின்னு இளைய தளபதி விஜய் சொல்லியிருக்காரு. அது போக நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் தர் திருமாவளவன் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை வந்து தாக்கல் பற்றியிருக்கு. அதை திசை திருப்புவதற்கான ஒரு சூழ்ச்சி தான் வந்து இந்த caa அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து நம்ம கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு அவர் ஒரு சைடு. எல்லா கட்சியுமே வந்து பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. இதில் என்ன வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா, இதை எதிர்க்கிறவங்களும் பயங்கரமாக வலுவாக எதிர்க்கிறாங்க, இதை ஆதரிக்கிறவங்களும் பயங்கரமாக ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஆதரிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து சரி ஓகே, இந்த caa வந்தால் மேபி என்ன பாதிப்புகள் வரலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயங்கள் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. caa வந்துச்சுன்னா என்னது பாதிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. caa வந்தால் nrc வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்ஆர்சினா என்ன? National register of citizenship. அதை வந்து ஐஆர்சின்னு கூட சொல்லிக்கலாம், இந்தியன் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஷிப். சரி ஓகே, அதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ஆர்சினா என்ன அப்படின்னம்னா, இப்போ வந்து இங்கே வந்து நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட பாட்டனோ முப்பாட்டனோ தமிழில் சொல்லிக்கலாம், உங்கள் தாத்தாவோ கொள்ளு தாத்தாவோ இங்கே இருந்தாங்கங்கிறதுக்கு ஒரு சான்றை வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டை வந்து காமிச்சு நாங்கள் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு நம்ம குடியுரிமை வாங்கிக்கிறது. அது சரியா தப்பா அப்படின்னு கேட்டோம்னா இன்றைக்கி இருக்கிற நடைமுறைக்கு நம்ம நிறையா ஓகே நம்ம ட்ரை பண்ணலாம். பட் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து அப் அவங்க அப்பா அம்மா டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டை பார்த்துருப்பாங்களானே கிடையாது, தெரியாது. அவங்க சர்டிஃபிகேட்டே வந்து இன்றைக்கி கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம். போய் தாத்தா பாட்டியோட பர்த் சர்டிஃபிகேட்டு அவங்க இருந்தது வேலை பார்த்ததுக்கான சர்டிஃபிகேட்லாம் நம்ம கொடுக்க முடியுமானா அது ஒரு கேள்விக்குறி. பட் வந்து என்ஆர்சி வந்து அமல்படுத்தப்படலை. அவங்க வந்து கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா என்ஆர்சி வேறு சிஏஏ வேறுன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நீங்கள் வந்து அதை நினச்சி இதை இது பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எல்லாருக்குமே தெரியும், இந்தியா முழுவதும் பல இடங்களில் பயங்கரமாக வந்து போராட்டங்கள் நடந்தது. ஸோ வந்து இப்போ இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா சொல்லியிருந்தார், சிஏஏ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நாங்கள் அமல்படுத்திடுவோம் அப்படின்ட்டு. அவர் சொன்ன மாதிரியே வந்து உடனே ரெண்டு நாளில் எப்படி பண்ணாங்கன்னு தெரில, ஆனால் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை அமல்படுத்துறதுக்கு முன்னாடியே வந்து துணை இராணுவம் போலீஸ் எல்லாரையுமே வந்து ரெடி பண்ணி எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு போட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலுமே போராட்டங்கள் வெடிக்கும்னா வெடிக்கும் அப்படின்னு நம்ம நம்ம சொல்லலை, உள்ளே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ வந்து இந்த சிஏஏனால எந்தெந்த மக்கள் வந்து உள்ளே வராங்க, எந்தெந்த மதத்தவர்கள் உள்ளே வரலாம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மதத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்க, நம்ம சிங்கு நண்பர்கள், அது போக பௌத்திசம் அவங்கள பின்பற்றுறவங்க, அதுக்கப்புறம் கிறிஸ்டியன்ஸ் அவங்க கூட வந்து எல்லாம் பண்ணிக்கலாம். அது போக ஒரு ரெண்டு மூணு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் இந்த சிஏஏ வந்து ஆறு வருஷத்துக்குள்ளே நம்ம கொடுப்போம்னு வந்து இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இப்போ கன்க்ளூஷன் என்ன, இந்த சிஏஏ வந்துச்சு அப்படின்னம்னா என்ன விஷயம் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னம்னா, எனக்கு தெரிஞ்சு நான் என்னோடய புரிதல் படி சட்டவிரோதமான குடியேற்றங்கள். இப்போ வந்து நம்ம இந்த நிறைய பேர் தெரியும், இலங்கையிலேருந்து கள்ளத்தோணியில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, சாரி இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படின்னா, அது மாதிரி வந்து கள்ளத்தனமான குடியேற்ற குடியேற்றங்கள் வந்து தவிர்க்கப்படும். இப்போ வந்து இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னம்னா என்இஆர் ரீஜன்ஸ், அதாவது மேலே வந்து அந்த அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம், அப்புறம் வந்து அசாம், இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து பயங்கரமாக வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் மக்கள் வந்து இங்கே நிறையா வராங்க. ஸோ வந்து இங்கே வந்து எங்களுக்கான வாழ்வுரிமை வந்து பாதிக்கப்படுது. இதில் நீங்கள் வந்து சிஏஏ வேறு தனியாக எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னம்னா இங்கே எங்களுக்கு தொழில் இருக்காது, நாங்கள் வேறு ஏதாவது கண்ட்ரிக்கே வந்து அகதியாக போகணுன்ட்டு அது மாதிரிலாம் நிறையா இது பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய அரசியல் விமர்சகர்கள் போட்டு நிறைய பேசுகிறாங்க. ஸோ வந்து இந்த சிஏஏ சட்டம் வந்து சரியாக தவறா அப்படின்ட்டு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதோ உங்களோட கருத்து என்னன்ட்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னோட இந்த குடியுரிமை அப்படிங்கிறத பாதுகாக்கிறது வந்து ஒரு உரிமை, அது உரிமை தான். ஸோ வந்து அது வந்து அவங்கவுங்க கடமையும் கூட. ஸோ வந்து கண்டிப்பாக இந்த மதச்சார்பின்மையற்ற இந்திய நாட்டில் சேர்ந்த ஒவ்வொரு குடிமகனும் தன்னோட கதிர் கருத்தை பதிவு பண்ணி இது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.